மாடம்பாக்கத்தில் கோபி ஸ்டுடியோவின் புதிய கிளை திறப்பு. சென்னை சேலையூர் பாரத் பல்கலைக்கழக அருகில் கோபி போட்டோஸ் கடந்த 28 வருடமாக செயல்பட்டு வருகிறது. தொடர்ந்து வாடிக்கையாளரின் நன்மதிப்பை பெற்று சிறப்பாக செயல்பட்டு வரும் கோபி ஸ்டுடியோவின் அடுத்த கட்ட பரிமாண வளர்ச்சியாக புதிய கிளை மாடம்பாக்கத்தில் திறக்கப்பட்டுள்ளது. மாடம்பாக்கம் பெரியார் நகரில் 3/2/2025 காலை 10 மணி அளவில் கோபி ஸ்டுடியோவின் புதிய கிளை திறப்பு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட பாஜக முன்னாள் கோட்டா அமைப்பு செயலாளர் நடராஜன், பாஜக தமிழ் வளர்ச்சி பிரிவு மாநில துணைத் தலைவர் டிஜிஎம் பிரபாகரன், இந்திய வங்கி சேலையூர் கிளை மேலாளர் ஜோஸ் ஆகியோர் கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தனர். இந்நிகழ்ச்சியில் முன்னாள் மண்டல தலைவர் செந்தில்குமார், செங்கல்பட்டு மாவட்ட டிஎன்யூஎல்எம் அமைப்பின் ஏபிஓ புவனேஸ்வரி, தாம்பரம் மாநகராட்சி சிஓ திவ்யா ஸ்ரீனிவாசன், ராஜேஸ்வரி, ஏஎல்எஃப் குழு தலைவர் கலைவாணி கோபி, டிபிஎஸ்எஸ்ஜி செயலாளர் ஸ்டுடியோ பாபு, இன்பராஜ் மற்றும் பாஜக நிர்வாகிகள் குட்டி, திருமுருகன், செல்வராஜ், கமல், ஜெகதீசன், ரமேஷ், அமுதா ரிப்போர்ட்டர்ஸ் வாஞ்சிநாதன், பம்மல் மகேஷ், துவாரக்நாத் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட சிறப்பு விருந்தினர்களுக்கு கோபி ஸ்டுடியோவின் உரிமையாளரும் பாஜக முன்னாள் செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட செயலாளருமான முனைவர் கோபி சால்வை அணிவித்து மரியாதை செய்தார்.